எங்களுடைய அருந்ததியர் சமுதாய அமைப்புகள் முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தார்மீக அடிப்படையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய ஆதரவினை தெரிவித்துள்ளோம். இந்திய தேசத்தை காப்பாற்றுவதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பங்களிப்பு தான் மிக முக்கியம் என்பதால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்திற்கும் எங்களுடைய அமைப்புகள் அனைத்தும் துணை நிற்கும். நடைபெற்று இருக்கக்கூடிய அனைத்து சீய செயல்களையும் கட்டுப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய ஒரே மகத்தான மக்கள் சக்தி, ஜனநாயக சக்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் tamilnadu டில் இருக்கிற முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் ஜெயிக்கும். காரணம், மிகப்பெரிய ஒரு தொண்டர் படையை கொண்ட ஒரு மக்கள் இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது. ஏறக்குறைய இரண்டு கோடிக்கும் மேலான தொண்டர்களுடைய பலத்திலே தனித்து நின்று இன்று தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்க ஒரு கட்சியாக, ஒரு மாபெரும் மக்கள் நலன் காக்கக்கூடிய இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது. அருந்ததியர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கும் அவர்களை மேம்படுத்துவதற்கும் மிக முக்கியமாக அனைத்து மக்களையுமே நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவளிப்பதிலே நாங்கள் பெருமை கொள்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.